Super singer junior season 10ஓட டைட்டில சிங்கர் காயத்ரி வின் பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு 60 லட்சம் மதிப்புள்ள வீடு பரிசா கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து நஸ்ரின் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா, அதாவது செகண்ட் பிளேஸ்லயும் சாரா ஸ்ருதி மற்றும் ஆதியா மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. எப்போதுமே இந்த மாதிரி காம்படிஷன் முடியும் போது மக்களுக்கு பிடிச்ச ஒருத்தர் டைட்டில் வின் பண்ணலன்னா அந்த ஆதங்கத்தை சோஷியல் மீடியால பதிவு பண்ணுவாங்க. சோ காயத்ரி தான் டைட்டில் வின்னர்னு அபிஷியலா தெரிஞ்சதுக்கு அப்புறம் சிலர் சாரா ஸ்ருதி தான் டைட்டில் வின் பண்ணிருக்கணும், விஜய் டிவி ஏமாத்திட்டாங்கன்னு விமர்சனம் பண்ணிட்டு வந்தாங்க. இதை தொடர்ந்து சாரா ஸ்ருதியும் அவங்க சோஷியல் மீடியா பேஜ்ல கிராண்ட் ஃபினாலே முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி உண்மை ஒரு நாள் வெல்லும் அப்படிங்கிற கேப்ஷனோட அந்த போட்டோவை ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த போஸ்டோட கமெண்ட்ல அவங்க ஃபேன்ஸ் பலரும் சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10ஓட ரியல் வின்னர் சாரா ஸ்ருதி தான், ஆல்ரெடி நீ ராக் ஸ்டார் ஆயிட்ட, கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அந்த கமெண்ட்ஸ்க்கெல்லாம் சாரா ஸ்ருதியும் இது என்னோட 5 வருஷம் கடின உழைப்பு, எல்லாருக்குமே நன்றி அப்படின்னு அவங்க ரிப்ளை பண்ணிருக்காங்க. இந்த காம்படிஷனுக்காக நான் 5 வருஷம் கடினமா உழைச்சேன் அப்படிங்கிற ரிப்ளைய பார்க்கும்போது கண்டிப்பா நான் டைட்டில் வின் பண்ணிருவேன் அப்படிங்கிற நம்பிக்கையில சாரா ஸ்ருதி இருந்திருப்பாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. சோ உன்னோட உழைப்புக்கு நீ தான் ரியல் வின்னர் அப்படிங்கிற மாதிரி சாரா ஸ்ருதிக்கு ஆறுதல் சொல்ற விதமா நெட்டிசன்களும் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.